Let the world hear his word.
நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று எபேசியர் ஐந்து பதினாறில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். லெஸ்லி வெதர்ஹெட் எழுதிய டைம் ஃபார் காட் என்ற புத்தகத்தில் மனிதனுடைய ஆயுசு நாட்களை ஒரு கடிகார முள் காட்டும் நேரத்திற்கு ஒப்பிட்டு ஒரு கணக்கீடு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கணக்கீட்டில் உங்களுக்கு வயது பதினைந்து என்றால் உங்களின் கடிகாரம் காட்டும் நேரம் காலை பத்து இருபத்தி ஐந்து மணி. உங்களுக்கு வயது இருபது என்றால் உங்கள் கடிகாரம் இப்போது காலை பதினொன்னு முப்பத்தி மூனை காட்டுகிறது. வயது இருபத்தி ஐந்து என்றால் உங்கள் கடிகார நேரம் பனிரெண்டு நாற்பத்தி ரெண்டு. உங்களுக்கு வயது முப்பது என்றால் உங்கள் கடிகாரம் சரியாக பிற்பகல் ஒன்னு ஐம்பத்தி ஒன்னை காட்டுகிறது. உங்களுக்கு முப்பத்தி ஐந்து வயது என்றால் பிற்பகல் மணி மூன்று. நாற்பது வயது என்றால் மாலை நாலு எட்டு ஆகிவிட்டது. உங்களுக்கு வயது நாற்பத்தி ஐந்து என்றால் சரியாக நேரம் சாயங்காலம் ஐந்து பதினாறு. உங்கள் வயது ஐம்பது என்றால் இப்போது நீங்கள் மாலை ஆறு இருபத்தி ஐந்துக்கு வந்து விட்டீர்கள். ஐம்பத்தி ஐந்து வயது என்றால் இப்போது நேரம் சரியாக இரவு ஏழு முப்பத்தி நாலு. அறுபது வயதாகிவிட்டால் இரவு எட்டு நாற்பத்தி ரெண்டு. அறுபத்தி ஐந்து வயதானால் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒன்னு. உங்களுக்கு இப்போது எழுபது வயது என்றால் இப்போது உங்கள் கடிகாரம் காட்டும் நேரம் இரவு பதினொன்று. மீதி இருக்கும் உங்கள் நேரத்தை எவ்வாறு செலவிடப் போகிறீர்கள் என்று அந்த புத்தகத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நமது வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளை கழித்து விட்டோம். நமது மீதி காலங்களை நிர்ணயிப்பது தேவன். ஒருவேளை நமது கடந்த காலத்தை திரும்பி பார்த்தால் வீணடித்து விட்டதை போல உணரலாம். போன காலங்கள் போகட்டும், அவை ஒருபோதும் திரும்பி வரப்போவதில்லை. ஆனால் எஞ்சி இருக்கும் காலங்களை எவ்வாறு செலவிடப் போகிறோம் என்று உங்களுக்கு திட்டம் இருக்கிறதா? உங்கள் நாட்களை பயனுள்ளதாக்க இன்றே தீர்மானியுங்கள். தேவனோடு இதுவரை உங்களுக்கு ஒரு நல்ல உறவு இல்லையெனில் தேவனோடு தனித்து நேரம் செலவழிக்க திட்டமிடுங்கள். ஈசாக்கு சாயங்கால நேரத்திலே தியானம் பண்ணுகிற மனுஷனாய் இருந்தான். நமக்கும் ஜெப வேத தியானங்களுக்கு நேரம் இருக்கட்டும். உங்களுக்கு விடுமுறை என்றால் பல பொழுதுபோக்குகளுக்கும் கேளிக்கைகளுக்கும் அந்த நாளை செலவிடுகிறீர்கள். உபவாசத்திலும் வேத தியானத்திலும் அந்த நாளை செலவிட திட்டம் பண்ணுகிறீர்களா? ஒருவேளை இதுவரை நீங்கள் உங்கள் குடும்பத்தை அன்பான குடும்பமாக நடத்த தவறியிருக்கலாம். ஆனால் இனிமேல் உங்கள் வாழ்நாளில் ஒரு நாளை கூட கோபத்திலும் சண்டையிலும் வெறுப்பிலும் கழிக்காதிருங்கள். கணவன் மனைவி பிள்ளைகள் உறவு வலுப்பட நேரம் செலவிடுங்கள். மனம் விட்டு பேச நேரமிடுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனை என்றாலும் உண்மையை சொல்லுங்கள். பொய்யை சொல்லி உங்கள் மேல் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை இழந்து விடாதிருங்கள்.
உங்கள் பிள்ளைகள் தங்கள் பிரச்சனைகளை உங்களிடம் சொன்னால் பொறுமையாக கேட்டு அவர்களுக்கு ஆலோசனை கொடுங்கள். தேவன் நமக்கு கொடுத்த நேரத்தை அவருடைய ஊழியத்திற்காகவும் நாம் செலவு செய்ய வேண்டும். தேவன் நம்மை நம்பி தந்த தாலந்துகள், படிப்பு, திறமைகள் நூறு சதவீதம் அவருக்காக பயன்பட வேண்டும். உங்கள் திறமைகளை இன்னும் கூர்மைப்படுத்த தேவைப்பட்டால் நீங்கள் அது சம்பந்தமாக அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக நேரத்தை ஒதுக்கலாம். கடைசியாக தேவன் உங்களுக்கு தந்திருக்கும் வேலை அல்லது ஊழியத்தில் உண்மையாய் இருக்க திட்டமிடுங்கள். அந்த நேரத்தை தவற விடாதிருங்கள். நம்முடைய வாழ்நாட்கள் நமக்கு வாழ்க்கையை தந்த கர்த்தருக்கே. ஆம், நேரத்தை திட்டமிடுவோம், பயனுள்ளதாக்குவோம். God bless you. Have a nice day.